2024 தேர்தலில் 21 சட்டசபை தொகுதியிலையும் ரெண்டே ரெண்டு எம்பி தொகுதியிலையும் போட்டியிடுறாரு. 100% விக்டரி, கிளீன் ஸ்வீப். அதாவது ஒரு அலையன்ஸ்ல இருந்து ஒரு 21 தொகுதி போட்டியிட்டவர் 100% வெற்றி அடைகிறாரு. இது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கு முக்கியமாக காரணமாக இருந்தது திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். அந்த சந்திரபாபு நாயுடுக்கு அவரோட வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு தூணா இருந்தது பவன் கல்யாண் அவர்கள். இவர் எடுத்த எல்லா முடிவும் ஃபெயிலியர் ஆகாம ஒரு சக்சஸ்ஃபுல்லா போனதுக்கான காரணம் என்னன்னா, இவர் தொடர்ச்சியா அடுத்து அடுத்து ரொம்ப பிராக்டிக்கலா என்ன பாசிபிளோ அதை மட்டும் தான் செஞ்சுட்டே இருந்தாரு. இதுல ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியில பவன் கல்யாணை வச்சுக்கிட்டே ஒரு விஷயம் பேசுறாரு. என்ன அப்படின்னா, பவன் என்றால் புயல் என்ற அர்த்தம். ஆனா நான் சொல்கிறேன், பவன் என்றால் புயல் மட்டுமல்ல, பவன் என்றால் சூறாவளி. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் தான் பவன் கல்யாண் அப்படின்னு சொல்லிட்டு பேசின உடனே ஒட்டுமொத்த உலகமுமே பவன் கல்யாண் யார் அப்படின்னு தேடிச்சு. பவன் கல்யாண் போல ரொம்ப ஸ்மார்ட்டா, ரொம்ப பிராக்டிக்கலா, ரொம்ப பவர்ஃபுல்லா எல்லா முடிவுகளையும் எடுத்து சாமர்த்தியமா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல எல்லா ஸ்டேட்டுக்குமே தேவை. யார் ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் தான் அவரு.